மறுமையில வெற்றி பெறுவதாக இருந்தால் இந்த உலகத்தில் என்ன இருக்கக்கூடாது, உங்களுக்கு கடன் இல்லாம இருக்கணுங்கிறதுல கவனம் செலுத்தி சொத்தை விட நம்ம வாப்பாவுடைய மறுமை முக்கியம், சொத்தை விட நம்முடைய அம்மாவுடைய மர்ம வாழ்க்கை முக்கியங்கிறத விளங்கி செத்தவனு என்ன செய்யணும், பாப்பா ஏதாவது கடன் இருக்காங்களா நமக்கு தெரியும், யாராட்ட தொடர்பு வச்சிருந்தாங்க, யாராட்ட கொடுக்கல் வாங்கல் வச்சிருந்தாங்க, அதெல்லாம் நம்ம விசாரிச்சா தெரிஞ்சுக்கலாம். அதை என்ன செய்யணும், லிஸ்ட் எடுத்து இந்தாங்க உங்களுடைய கடன் எல்லாம் இருக்குது வந்து வாங்கிட்டு போயிருங்க, வாப்பா சொத்துல வாங்கிக்கிறங்கன்னு சொன்ன பிறகுதான் நம்ம என்ன செய்யணும், அந்த சொத்தை பிரிக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட். அதே மாதிரி வந்து வசியத்துன்னு ஒண்ணு இருக்கிறது. வசியத்துனா என்ன? அதாவது உயிரோட இருக்கும்போது கொடுக்கிறது வந்து வசியத்தாவாது. வசியத்துன்னா என்னுடைய மரணத்திற்கு பிறகு இவ்வளவு இன்னாருக்கு சேர வேண்டும் அப்படின்னு ஒருத்தர் எழுதுறாரு. உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் கண்டிஷன்லாம் இருக்கும். வசியத்து செஞ்சுட்டா நம்மளோட பொசிஷன் மாறாது. வசியத்துங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? வசியத்துன்னா இந்த இந்த வீடு என்னுடைய வீடுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன், இது வந்து நான் வசியத்து செய்யறேன், எப்படி இதை வந்து நான் இன்னாருக்கு வசியத்து செய்கிறேன் அப்படின்னு எழுதுனா அதை வச்சுட்டு என்னை காலி பண்ணிட்டு உள்ள வர முடியாது. வசியத்தினால என்ன அர்த்தம்? நான் இறந்த பிறகு அவர் எடுத்துக்கொள்ளலாம். வசியத்துக்கு என்ன அர்த்தம்னு கேட்டா, நான் வந்து இறந்த பிறகு அந்த சொத்தை யாருக்கு நான் வசியத்து பண்ணுகிறேனோ அவர் வந்து உடைமையாக்கி கொள்ளலாம் அப்படின்றது ஒண்ணு இருக்கிறது. அப்ப நம்ம இறந்து போனக்கூடிய ஆள் இருக்காரு இல்லையா, அவர் வந்து ஒரு வசியத்து பண்ணியிருக்கிறார். ஒரு கோடி ரூபாய் பணம் வச்சிருக்கிறார். ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு என்ன பண்றாருன்னு கேட்டா ஒரு வசியத்து பண்ணியிருக்கிறார். இது என் மரணத்திற்கு பிறகு பத்து லட்சம் ரூபாய இந்த நபருக்கு கொடுத்துருங்க, அல்ல இந்த ஜமாத்து கொடுத்துருங்க, அல்ல இந்த பள்ளிவாசலுக்கு கொடுத்துருங்க, அல்லது அது கொடுத்துருங்க இது கொடுத்துருங்க, ஏதோ ஒரு ஒரு காரியத்தை சொல்லி, ஒரு நபரை சொல்லி, ஒரு வேலையை சொல்லி வசியத்து பண்ணிட்டு போறார். இப்படி வசியத்தை பண்ணிட்டு போனார்னு சொன்னா அந்த பத்து லட்சத்தை பிரிக்க கூடாது. ஒரு கோடி ரூபாய் வச்சுட்டு போயிருக்காருல, பத்து லட்சம் ரூபாய் வசியத்து பண்ணிட்டார்ல, வசியத்தெல்லாம் எடுத்து பார்க்கணும். பாப்பா யார் வசியத்து பண்ணிருக்காரு, அந்த வசியத்தை கழிச்சு போடணும். ஒரு கோடி ரூபாய் வச்சுட்டு போயிருந்தாரு, நம்ம பிரிக்கிற எவ்வளவுதான் பிரிக்கணும், பத்து லட்சம் ரூபாய் வசியத்தை கழிச்சு விட்டு தொண்ணூறு லட்சத்தை தான் வாரிசுகள் என்ன செய்யணும், பங்கு போடணும். அப்ப வசியத்தும் அவர் கொடுக்க கடமைப்பட்டது, கடனும் அவர் கொடுக்க கடமைப்பட்டது, வசியத்து என்பதும் அவர் கொடுக்க கடமைப்பட்டது. அந்த வசியத்தையும் நிறைவேற்றணும். ஆனா வசியத்துக்கு ஒரு கண்டிஷன் இருக்கிறது, அது வந்து ஒன் தேர்டுக்கு மேல போயிடக்கூடாது. வசியத்தை என்ற ஒரு வசியத் செய்யறாருன்னு சொன்னா ஒரு முப்பது லட்சம் ரூபாய் வச்சிருக்காருன்னு வைங்களேன், முப்பது லட்சம் ரூபாய் வச்சிருந்தாருன்னு சொன்னா பதினஞ்சு லட்சம் ரூபாய் வசியத்து பண்ணக்கூடாது. அவருடைய மொத்த கெப்பாசிட்டி முப்பது லட்சம் ரூபான்னு வைங்க, மூன்றில் ஒன்னு தான் வசியத்து பண்ணணும். முப்பது லட்சம் இருந்துச்சுன்னு சொன்னா பத்து லட்சம் வசியத்து பண்ணலாம், அது கீழே பண்ணலாம், எட்டு லட்சம் பண்ணலாம், ஏழு லட்சம் பண்ணலாம். மூணு கோடி வச்சிருந்தாருன்னு வைங்க, ஒன்றரை கோடி வசியத்து பண்ண இயலாது, ரெண்டு கோடி வசியத்து பண்ண இயலாது. அப்ப வசியத்து எவ்வளவு பண்ணணும்? வசியத்து என்பது மொத்த சொத்தில் மூன்றில் ஒரு பங்குக்கு குறைவாக அல்லது மூன்றில் ஒரு பங்கு இருக்க வேண்டும். மூன்றில் ஒரு பங்கை விட அதிகமாக என்ன செஞ்சிடக்கூடாது, வாரிசு தந்தில் விட்டு போயிடக்கூடாதுல்ல.
மூணு கோடி ரூபாய் இருக்கு, ஆ மூணு கோடி ரூபாயும் பள்ளியாசலுக்கு வசியத்து பண்றேன், நான் செத்த பிறகு பள்ளியாசல கொடுத்துருங்கன்றாருன்னா அப்ப அவன் அவன் செந்தில் தெருவில் நிற்பான். பிள்ளைகள்லாம் பிள்ளைகளோட கோபத்தை அப்படி செய்யற ஆட்கள் இருக்கிறாங்க. கோபத்துல பிள்ளைக்கு மாப்பங்க சண்டை வந்துருச்சுன்னு சொன்னா இவனுக்கு ஒரு சொத்து கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் உசுரோட இருக்கிறேன், நான் வச்சுக்கிறேன், நான் இறந்து போயிட்டேன்னு சொன்னா அம்புட்டு வந்து பள்ளியாசல கொடுத்துருந்தேன், அல்லது அம்புட்டு அவனுக்கு கொடுத்துருவேன், அல்ல அம்புட்டு இவனுக்கு சொந்தம் இல்லாத ஆட்களுக்கு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். வசியத்துங்கிறது பள்ளிக்கு தான் கொடுக்கணும் தேவையில்லை. தெருவுல போற ஒருத்தனை கூப்பிட்டு கூட என்ன செய்யலாம், நீ வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு கூட போயிடலாம். அந்த மாதிரி சொல்லிட்டு போனாரையானால் அந்த வசியத்து செல்லாது. எவ்வளவு வசியத்து செஞ்சாலும் அந்த மூன்றில் ஒரு பங்கு அளவுக்கு தான் நம்ம கொடுக்கணும். வசியத்து செய்யறான் எப்படி மூணு கோடி ரூபாய் வச்சுட்டு போயிட்டானா ரெண்டு கோடி ரூபாய் வசியத்து பண்ணிவிட்டான், ஒரு ஆளுக்கோ பலருக்கோ, ஒரு ஆளுக்கு ரெண்டு கோடி ரூபான்னு சொல்லிட்டான், அல்லது ஆளுக்கு ஐம்பது லட்சம் ஐம்பது லட்சம் நாலு பேருக்கு இணைஞ்சிட்டான் சொல்லிட்டான்னு சொன்னா நம்ம எவ்வளவுதான் நிறைவேற்றணும்னா ஒரு கோடி தான் கொடுக்கணும். மூணு கோடி ரூபாய் வசியத்து பண்ணினாலும் கோர்ட்டுக்கே போனாலும், Islam இந்த நாட்டுல கோர்ட்டுக்கு போனாலும் சரி, இஸ்லாமிய நாட்டுல கோர்ட்டுக்கு போனாலும் சரி, அந்த ரெண்டு கோடி ரூபாய் வசியத்து கிளைம் பண்ண இயலாது. ஏன்? மொத்தம் விட்டுட்டு போனது மூணு கோடி. மூணு கோடியில ரெண்டு கோடிங்கிறது மூன்றில் ஒரு பங்கு இல்ல, மூன்றில் இரு பங்கு. மூன்றில் இரு பங்கெல்லாம் வசியத்து செல்லாது. அப்ப என்ன செய்யுமா கோர்ட்ல, உனக்கு மூன்றில் ஒரு பங்கு தான் செல்லும், அதனால எல்லாரும் பாதி பாதி வாங்கிக்க. ஐம்பது லட்சம் வசியத்து பண்ணவன் இருபத்தஞ்சு லட்சம் வாங்கிக்க, ஒரு கோடி வசியத்து பண்ணுவோம் ஐம்பது லட்சத்தை வாங்கிட்டு போ, இந்த ஒரு கோடி தான் மொத்தமா நாங்க தருவோம் அப்படின்னு தான் தீர்ப்பளிக்கப்பட வேண்டும். அப்ப இந்த வசியத்து, வசியத்துனா அனைத்தையும் வசியத்து பண்ணிட்டு போயிடாது, அது ஞாபகம் வச்சுக்கணும். கடன்கிறது எவ்வளவு வேண்டாலும் இருக்கலாம், லிமிட் கிடையாது. இதுக்கு மேல கூட வாங்கியிருப்பான், ஒரு கோடி ரூபாய் வச்சு ரெண்டு கோடி கூட கடன் வாங்கியிருப்பான். அது நம்ம கையிலிருந்து போட்டு கூட கொடுக்க வேண்டி வந்துடும். வாரிசுகள் சொத்து கிடைக்கிறதுக்கு பதிலா பாப்பாட்ட இருந்து என்ன கிடைக்கும், கடன் கிடைக்கிற மாதிரியும் இருக்கிறது. அதுக்கு கணக்கு கிடையாது. ஆனா வசியத்துக்கு என்ன இருக்கிறது, மார்க்கத்துல கணக்கு இருக்கிறது. மூன்றில் ஒரு பங்கு தான் என்ன செய்யணும், வசியத்து செய்யணும், அதான் செல்லும். அதுக்கு மேல வசியத்து பண்ணினாலும் அது என்ன செய்யாது, செல்லாது. அந்த Hadhees ல உங்களுக்கு வழங்க அந்த வாரிசுகளை விட்டுட்டு போக கூடாதுன்னு சொல்றாங்கல்ல, அதுலயே இந்த மூன்றில் ஒரு பங்கு அதிகம், அதுக்கு மேல செய்யக்கூடாதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க. அந்த Hadhees ல நீங்க பார்த்துக் கொள்ளலாம். அப்ப அந்த சொத்தை பிரிக்கும் போது என்னது, இதெல்லாம் ஒரு கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே மாதிரி வந்து இந்த சொத்துல வந்து பிரிச்சு கொடுக்குறேன் இல்லையா, உசுரோட இருக்கும் பொழுது என்னவெல்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் வந்து சொத்துரிமையில கழிக்க கூடாது. உயிரோட இருக்கிற நேரத்துல என்ன செஞ்சிருப்பாரு, ஒரு பையனை டாக்டருக்கு படிக்க வச்சிருப்பாரு, இன்னொரு பையனை மாடு மேய்க்க விட்டுருப்பாரு. இவன் பிரிக்கும் என்ன செய்யறது, உன்னை படிக்க வச்சுட்டார்ல, எனக்கு அந்த செலவழிக்கல இல்ல, அதனால எனக்கு கூட கொடுன்னு கேட்க இயலாது. அதான் செத்த பிறகு என்ன இருக்கு அதான் அதுதான் பிரிக்கணுமே தவிர, உயிரோட இருக்கும்போது ஒருத்தர் டாக்டர் ஆகுறாந்தா எப்படியும் ஒரு கோடி ரூபாய் செலவாயிருக்கும்ல. ஒரு டாக்டர் ஆகுறாந்தா அது கொடுத்த லஞ்சம் கஞ்சம் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி பார்த்தா என்ன செஞ்சிரேன், ஒரு கோடி ரூபாய் செலவழிச்சிருப்பாரு. ஒருத்தனை வந்து அது எந்த படிப்பும் அவர் கொடுக்கவே இல்லை. இப்ப வாப்பா மூத்த பொண்ணு சொத்து பிரிக்க வேண்டி இருக்கிறது. இந்த படிக்காத பையன் என்ன செய்யக்கூடாது, என்னை வாப்பா படிக்க வைக்கல இல்ல, அந்த ரூபாய் எனக்கு தான், உன்னை படிக்க வச்சிருக்காருல ஒரு கோடி ரூபாய் அதை கழிச்சுக்க உனக்கு அப்படின்னு சொல்லலாமான்னா முடியாது. ஏன், இறந்த பிறகு என்ன இருக்குதோ அதைத்தான் பிரிக்கணுமே தவிர உயிரோடு இருக்கும்போது யாருக்கு என்னத்தை கொடுத்தாலும் சரி அது சொத்துரிமையில் கழிக்கப்படக்கூடாது. சொத்துரிமையில் என்ன செய்யக்கூடாது? ஒரு வீட்டையே வீடு ஒரு ஆளுக்கு ஒரு பிள்ளைக்கு வீட்டை கொடுத்து ஒரு பிள்ளைக்கு வீடு கொடுக்காம இருக்கான், அது அநியாயம். அதுக்கு தனியா அல்லாட்ட கேள்வி இருக்கிறது. ஆனா உலக சட்டத்துல செல்லும். ஒரு ஒருத்தன் என்ன செய்யறான், ஒரு பையனுக்கு வீடு கட்டி கொடுத்துட்டான், இன்னொரு பையனுக்கு வீடு கட்டி கொடுக்கல, இப்ப மூத்தா போயிட்டான். இப்ப அந்த தாப்பங்காரன் மூத்தாயிட்டான். இப்ப வீடு கட்டி கொடுக்காதவன் உனக்கு மட்டும் பாப்பா வீடு கட்டி தந்துட்டாரு, எனக்கு வீடு கட்டல, வீட்டுக்கு சேர்த்து எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் சேர்த்து போடு பிரிக்கும் போது அப்படின்னு கேட்கலாம்னு கேட்க முடியாது. ஏன்? உயிரோட இருக்கும் பொழுது அவர் என்னவெல்லாம் கொடுத்து விட்டாரோ அதெல்லாம் முடிந்து போயிருச்சு. அப்ப என்ன செய்யணும்? தகப்பன் இப்படி கூட நினைச்சிருக்கலாம், கவனமா இருக்கணும். நீங்க சொத்து வைத்திருக்கக்கூடியவர்கள் நல்ல பெரிய பல கோடிகள் எல்லாம் தந்திருக்கிறான். ஒரு பையனுக்கு வீடு கட்டிட்டீங்க, ரெண்டாவது பையனுக்கும் கட்டணும்னு நீயத்துல இருக்கிறீங்க, அவன் டைம் வரல அப்புறம் கட்டிக்கிறோம்னு நினைக்கிறேன்னு வைங்க, ரிசர்வ் வச்சிடணும். உசுரோட எடுத்தவனுக்கு ஒதுக்கி வச்சு போட்டு சொல்லி பண்ணணும், இந்த உனக்குள்ள ரூபாய் இருக்குது, வீடு கட்டும்போது கட்டி தருமே அப்படின்னு உசுரோட இருக்கும்போது சமமா கொடுத்து முடியலன்னு சொன்னா அப்புறம் என்ன வராது? மூத்துக்கு பிறகு அவன் அநீதி இழைக்கப்பட மாட்டான். இவர் மனசுல நினைச்சு யாருக்கு தெரியும்? அண்ணங்காரன் ஒத்துக்கிற மாட்டான்ல, எனக்கு வீடு கட்டி தந்துட்டாரு உனக்கு தரல பிரி சொத்த அப்படின்னா ஒரு பத்து ரூபா கட்டணும் அந்த சரின்னு தான் சொல்லுவோம். வந்து கோர்ட்டுக்கு போனாலும் உனக்கு கிடையாதுப்பா, இருக்கிற தம்ப பிரிக்கணும் தான் சொல்லப்படும். அதனால என்ன செய்யணும்? பெற்றோர்கள் ஒரு பையனுக்கு இப்ப கொடுத்துட்டு ஒரு பையனுக்கு பின்னாடி கொடுக்கலாம் நினைச்சீங்கன்னு சொன்னா அதை வந்து எழுத்து மூலமா அப்ப கொடுத்து போடுங்க. இது அவனுக்கு கொடுத்து விட்டேன், இவனுக்கு ஐம்பது லட்ச ரூபாய் இப்போ நான் கொடுத்து விட்டேன்னு என்ன செய்யணும்? அந்த வீடு கட்டுறதுக்கான செலவை அடுத்தடுத்த பிள்ளைகளுக்கும் அதே மாதிரி போட்டு வச்சுட்டீங்கன்னா நீங்க மூத்தா போன பிறகு என்ன ஆயிரும்? இது உசுரோட இருக்கும்போது கொடுத்ததுன்னு வந்துடும். உசுரோட இருக்கும்போது அவனுக்கு ஐம்பது இவனுக்கு ஐம்பது இவனுக்கு ஐம்பதுன்னு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அப்ப எல்லாருக்கும் சமமா இருக்கிற பிரிக்கும் போது ஒருத்தர் கூட ஒருத்தர் குறையன்னு வராது. அதனால எல்லா பிள்ளைகளுக்கும் ஒருத்தர் கொடுத்தீங்கன்னு சொன்னா மற்ற பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க இருப்பீங்கன்னு சொல்ல இயலுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சாகா வரம் வாங்கிட்டு வந்த மாதிரி நடக்கிறீங்க. நம்ம என்ன சாகவா போறோம்? நாலு பிள்ளைக்கும் கல்யாணம் பண்ணி நாலு பிள்ளைக்கும் வீடு கட்டி கொடுத்து தான் மூத்தா போவோம்னு நினைத்து கொண்டு ஒரு பிள்ளைக்கு வீட்டை கட்டி கொடுக்கறது, மூணு பிள்ளைக்கு வீடு கட்டுறதுக்கு மண்டை போட்டா அவனுக்கு எப்படி கிடைக்கும் அந்த பங்கு? அப்ப ஒருத்தனை கூட ஒருத்தன் குறையாண்டு ஆயிருமா இல்லையா? பிரிக்குமா? எல்லாம் சமமா தானே பிரிப்பாங்க. வீடு கட்டினவனுக்கா குறைக்க முடியாத, அதையும் உத்தரவு வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனா நம்ம சமூகத்துல பொம்பளைகளுக்கு சொத்தே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்னத்தினால? உனக்கு தான் கல்யாணம் பண்ணும்போது நிறைய நகையெல்லாம் போட்டாரா பாப்பா, கல்யாணம் பண்ணும்போது என்ன பொம்பளை பிள்ளைக்கு நகையை போட்டாருன்னா அதனால என்னென்ன அது முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். நகையை ஒரு பல கோடிக்கு நகையை போட்டிருந்தாலும் சரி, உசுரோட இருக்கும்போது கொடுத்தது சொத்துரிமையை பாதிக்காது. உசுரோட இருக்கக்கூடிய நேரத்துல லட்சக்கணக்கில் செலவு பண்ணி இந்த காலத்துல டவுரிக்கெல்லாம் கொடுக்குறான். பல லட்சங்கள் டவுரி கொடுத்து காரு பங்களான்லாம் கொடுத்து அப்படித்தான் கல்யாணம் பண்ண கொடுக்கும் எவ்வளவோ செஞ்சிடறான். ஆம்பளை கொடுக்கறத விட பல மடங்கு கொடுத்தால் கூட இவர் இறந்துட்டாருன்னு சொன்னா அதை சொல்லிக்கிட்டு சொத்துல குறைக்க முடியாது. அதெல்லாம் உசுரோட இருக்கும்போது கொடுத்தது. மௌத்தா போன பிறகுதான் சொத்துரிமை பஞ்சாயத்தை வருது. பிரச்சனை எப்ப வரும்? ஒருவர் மரணித்த பிறகுதான் சொத்து பத்திய பேச்சே வரும். இப்பதானே மரணிச்சிருக்கிறாரு, இப்ப என்ன இருக்குது பிரி அப்படின்னு பொம்பளைகளும் கேட்கணும். பொம்பளை கிளைம் பண்ண முடியும். பெண்களுக்காக அவர் செலவழிச்சதெல்லாம் என்ன செய்ய முடியாது, கழிக்க முடியாது. அப்படி ஆம்பளைகளுக்கு ஒருத்தர் கூட செலவழிச்சு ஒருத்தர் கம்மியா செலவழித்தால் அதை சொத்தை பிரிக்கும் போது கழிக்க முடியாதோ, அதே மாதிரி பெண்களுக்கு அவர் உயிரோடு இருக்கும் பொழுது என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறாரோ, வரதட்சணையா கொடுக்கட்டும், டௌரியா கொடுக்கட்டும், வேற என்ன வகையா சீதனமா கொடுக்கட்டும், என்ன வகையா கொடுத்திருந்தாலும் சரி, அது அவங்களுக்கு உரியதுதான். அது எதை பாதிக்காது? வாரிசு உரிமைன்னு மூத்தா போன பிறகு அவருடைய சொத்தை பிரிக்கிறோம்ல, அப்ப அந்த தொகை கழிக்கப்படாது. அது போனது போனது அவ்வளவுதான், உயிரோடு இருந்து கொடுத்துட்டு போயிட்டார் என்கிற மாதிரி வந்துவிடும். அதனால என்ன செய்யணும், இந்த சொத்துரிமை பிரிக்கும் பொழுது அந்த கடந்த காலத்துல கொடுத்ததெல்லாம் பேசவே கூடாது. ஒரு ஆளை சொத்தை விட்டுட்டு போனா, இஸ்லாமிய அடிப்படையில சொத்தை விட்டுட்டு போனா இருக்கிறது எவ்வளவு, இருக்கிற ஆள் யாரு, இதுதான் கணக்கு. சொத்து எவ்வளவு, ஆள் எவ்வளவு, அதுக்குள்ளது கணக்கு போட்டு பிரி. இவ்வளவுதான் Islam பார்க்கமே தவிர யாருக்கு என்ன கொடுத்தாரு போனார் அந்த பஞ்சாயத்தை Islam த்துக்கு தேவையற்ற ஒரு விஷயம். அதை தெரிந்து கொண்டிருந்தீர்களே ஆனால் யாருக்கும் அநீதி இழைக்காத வகையில் என்ன செய்யலாம், சரியான முறையில் நம்ம நடந்து கொண்டு செல்லலாம். இதை ஃபர்ஸ்ட் விதி, இதெல்லாம் அடிப்படையான ஒரு விஷயங்கள். அடுத்ததாக விளங்கிக் கொள்ள வேண்டிய என்னன்னு கேட்டா, ஒவ்வொருவருக்கும் உள்ள சொத்துக்களை விளங்கிக்கணும். உதாரணமாக ஒரு பெண்களை எடுத்துக்கொள்வோமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து மனைவி என்கிற ஒரு நிலையை அவங்க அடைவாங்க. அதே மாதிரி மகள் என்கிற ஒரு நிலையை அடைவாங்க, தாய் என்ற ஒரு நிலையை அடைவாங்க. எல்லா நிலையிலும் அவங்களுக்கு சொத்து இருக்கிறது. அதாவது ஒரு ஒரு ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா அவர் வந்து இந்த பெண்ணுடைய கணவரா இருந்தான்னு வைங்க, கணவரிடமிருந்து மனைவி என்ற முறையில அந்த பெண்ணுக்கு என்ன கிடைக்கும், சொத்து கிடைக்கும். ஒவ்வொரு புருஷனுடைய சொத்துலையும் பொம்பளைக்கு என்ன இருக்கு, பங்கு இருக்கு. அதாவது டைவர்ஸ் ஆகாம இருந்தா, தலாக் விட்டு இருந்தான்னு வைங்க, அது ரெக்கார்ட் ஆயிருந்துச்சுன்னு சொன்னா அப்ப முடிஞ்சு போச்சு, கிடைக்காது. அது கணவனோட இருந்து கொண்டு இருப்பார்களே ஆனால் மனைவிக்கு Islam த்துல என்ன இருக்கு, கணவன் சொத்தில் மனைவிக்கு ரெண்டு நிலை இருக்கு. எல்லா எல்லா பெண்களும் தெரிஞ்சு வைத்துக் கொள்ள வேண்டும். என்ன தெரியணும்னு கேட்டா, இப்ப இறந்து போனார்ல கணவன், அந்த கணவனுக்கு பிள்ளை இருக்குதா பிள்ளை இல்லையா, இப்படி ரெண்ட பார்க்கணும். கணவனுக்கு தான் பார்க்கணும், இவங்களுக்கு பார்த்துட கூடாது, இந்த பெண்ணுக்கு பார்க்க கூடாது. அந்த கணவன் வேற ஒரு பொண்டாட்டியை கட்டி அது கூட பிள்ளை பெற்றிருக்கலாம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னு சொன்னா இறந்தவருக்கு பிள்ளை இருக்குதா பிள்ளை இல்லையா என்று பார்க்கணும். இறந்தவருக்கு வந்து பிள்ளை இருந்துச்சு என்று சொன்னால் மனைவிக்கு வந்து அவனுடைய சொத்தில் எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும், அரைக்கால் கிடைக்கும். எட்டுல ஒரு பங்கு என்ன யார் கிடைக்கும்? மனை ஒருத்தர் இறந்து போயிட்டான், பிள்ளைகளும் இருக்குது, பொண்டாட்டியும் இருக்குது. அப்ப பொண்டாட்டிக்கு என்ன கொடுக்கணும்? எட்டில் ஒன்று, எட்டு லட்ச ரூபா வச்சுட்டு போனான்னு சொன்னா ஒரு லட்ச ரூபாய் யாருக்கு போயிரும்? மனைவிக்கு போயிரும். ஏழு லட்சத்து பிள்ளைகள் எடுத்துக்கிடுவாங்க. சரியா? அது இந்த மனைவி இதை பிள்ளை கணக்கு கிடையாது, அந்த கணவனுடைய பிள்ளை. இந்த மனைவியின் பிள்ளையாவும் இருக்கலாம், வேற மனைவியின் பிள்ளையாவும் இருக்கலாம், அதெல்லாம் கணக்கு கிடையாது. அந்த செத்தவனுக்கு புள்ள இருக்கா இல்லையா? நம்ம செத்தவனுக்கு புள்ள இருந்தால் மனைவிக்கு என்ன கிடைக்கும்? பெண்கள் நல்லா விளங்கிக்கிறன்னு கணவன்மார்கள் சொத்துல இருந்து எவ்வளவு இருக்கு? கணவன் இறந்தவனா எல்லாத்தையும் விரட்டி விட்டு பாக்குறாங்க, கிடையாது. அசைகிற சொத்து, அசையா சொத்து, ரொக்கம் எல்லாமே நகை நட்டு என்னென்ன இருக்குதோ, பேங்க் பேலன்ஸ், சொத்துனா என்ன நினைச்சுக்க கூடாது. வெறுமனே இருக்கிற வீடு வீடெல்லாம் கணக்குல கழிச்சுக்கலாம் பார்க்க கூடாது. சொத்துனா என்ன நினைச்சுக்கிடுவாங்க, அது வீடு இருக்கிறது அதெல்லாம் அப்படிலாம் ஏமாத்துறாங்க. பெண்கள் எப்படி ஏமாத்துறாங்க? பெரிய அரண்மனை மாதிரி பங்களாவில் இருந்திருப்பான், மண்டையை போட்டிருப்பானா, சொத்தை பிரிக்கும் போது இது குடியிருக்கிற வீடு, இது விட்டுருங்க, வயல் வரப்பை பத்தி பேசுங்கிறான். அதெல்லாம் கிடையாது. வயல் வரப்புலையும் கொடுக்கணும், குடியிருக்கிற வீடா இருந்தாலும் அவன் சொத்து தானே அது, அதுலயும் எட்டுல ஒண்ணு போட்டு காசாயில மதிப்பு ஒரு ரூபாய கொடு, அதை எடுக்கணும். ரூபா மொத்த பேங்க்ல எவ்வளவு இருப்பு வச்சிருக்கிறான், கேஸ் எவ்வளவு இருக்குது, அவன் பேர்ல அவன் கண்ட்ரோல்ல உள்ள நகை எவ்வளவு இருக்குது.